யார் நீ? உலகை ஆளும் இறைவனா? போர் இன்றி உலகை அழிக்க வந்த அரக்கனா? உன்னால் இன்று தபால்காரர்களை பார்க்க முடிவதில்லை, ஆனால் தகவல்களை கன நேரத்தில் காண முடிகிறது. காதல் செய்யவும் களிப்புறவும் களைப்பு போக்கவும் கால்கடுக்க கடந்தும் கட்ட வண்டி கட்டியும் திரைப்படம் பார்க்கச் சென்ற காலம் உன்னால் மறைந்தது. அதே சமயம் அநியாய விலை கொடுத்து அடிதடியாகி படம் பார்க்கும் நிலை மாறி நிம்மதியாய் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் திரைப்படம் காண உன்னால் முடிந்தது. யார் நீ? காதலை வளர்க்கும் கருவியா நீ? காதலில் கள்ளக்காதலும் காமக்காதலும் உருவாகி கலாச்சார சீரழிவாகி கண்ணியமான கட்டமைப்பான குடும்பங்கள் கண்ணாடி சில்லுகளுவதற்கு காரணமான கல்லா நீ? கண் விழித்ததும் கடவுளை தேடும் மனிதர்களை காலையில் உன் காலடியில் விளைவிக்கும் காம போதையா நீ? அனைத்து மக்களின் தேவையா நீ? கல்வி பெறும் குழந்தைகளின் கடவுளா நீ? கடும் நோய் போல் கபாலத்தில் புகுந்து குழந்தைகளின் வாழ்வை சிதைக்கும் நோயா நீ? இருசக்கர வாகன ஓட்டிகளின் பலரின் வாழ்வை சிதைத்திட்ட வைரஸா நீ? கல்லூரி செல்லும் செல்வங்களின் காலனியா காதனியா இல்லை காதலனியா இல்லை காலனா? பறந்து விரிந்த உலகை உன் சிறகில் மறைத்த சிட்டுக்குருவியானி? கருங்கல்லுக்குள் புதைந்திட்ட பலரின் திறமைகளை சிற்பமாக்கி ஒளிரவிட்ட ஒளியானி? மருத்துவமாகட்டும் மத தத்துவமாகட்டும் வரலாறாகட்டும் அதை மறைக்கும் சிலராகட்டும் அனைத்தும் உன்னை திறந்தால் அறியும் நூலா நீ? ஊழல் செய்யும் அதிகாரி அரசியல்வாதி குற்றம் புரிந்து நல்லவர்களாக தெரியும் மனிதரின் தோல் உரிக்கும் கருவியா நீ? உன் நோக்கம்தான் என்ன? வீடுகளில் ஏற்றப்படும் தீபமா இல்லை வீடுகளையே விழுங்கும் தீயா நீ? யார் நீ? சொல், உன் நோக்கம்தான் என்ன? உன் பாதையில் பயணிக்கும் இந்த உலகம் உன்னால் பொலிவு பெறுமா இல்லை அழிவுறுமா? தேடுகிறேன் விடையை, காணவில்லை பதிலை. கூறுங்கள் நண்பர்களே, கூறுங்கள்.